அம்மி அம்மி ஒரு டவுட் அம்மி.
வந்ததும் தெரியல, வாசத்தையும் தெரியல. என்ன சொல்லு, என்ன டவுட் உனக்கு?
போன வருஷம் போன வருஷம் அப்படியே விட்டாங்க உள்ள முக்கொம்புல.
ஆ சரி.
இப்பெல்லாம் செக் பண்ணி அனுப்புறாங்க. என்ன காரணம், ரீசன்?
ஆமா, நிறைய தீவிரவாதிகளும் வராங்க, அதனால செக் பண்ணி அனுப்புறாங்க. இப்ப அதுக்கு என்ன இப்ப உனக்கு?
ஆ இல்ல அம்மி கேட்குறேன்.
ம் சரி, இதை இவகிட்டே கேளு.
ஆறுகிட்ட போய் கேக்குற பாரு.
இவதான் நல்லா சொல்லுவாளே, அவகிட்டே கேளு.
ஏங்க ஆண்டி?
சரி, இப்ப கிட்டே கேளுவ, நல்லா சொல்லுவான்.
இல்ல அவ சொல்லுவா, அவகிட்ட கேளு.
இல்ல அவன் சொல்லுவான் நல்லா.
இல்ல அவளே சொல்லுவாடி நல்லா.
பெத்தது நான் தானே, வளர்த்தது அவ தானே, அவகிட்டே கேளு.
அப்ப அவ சொல்றது அர்த்தமா தான் இருக்கு, நீ
யாராவது ஒருத்தர் சொல்லு.
நாங்க ஊடால வந்திருக்கிறத இவகிட்ட கேளு.
சொல்லு.
சரி,
இல்ல இவளே சொல்லட்டும்.
என்கிட்ட கேட்காத, இவளுக்கு ரெண்டு பேத்துக்கிட்டே கேளு.
நாங்களே சொ- எப்படி கூட்டம் ரெடி?
கேட்காத.
பேசவே விட மாட்டா.
உனக்கு என்ன சந்தேகம் சொல்லு.
அதாவது போன வருஷம் வந்து ஃப்ரீயா விட்டாங்க.
ஆ
இந்த டைம் வந்து செக் பண்ணி அனுப்புறாங்க. What happen?
அப்படின்னு என்னடி கேக்குறான்?
What happen?
எல்லாம் ஓட்டையில தான் கரெக்டாக தான் இருக்குது. என்ன ஓட்டைங்கிற?
இல்ல ஆண்டி, என்ன காரணம்?
அப்படி கேக்குறியா?
ஆ
எவ்வளவு அறிவா கேக்குற பாக்யா, பதில் சொல்லு.
what what ஹேப்பன்னா நம்ம நல்ல புடவை தானே
ம்
நல்ல படத்தானே கேட்டுக்க.
கட்டியிருக்கிறோம்.
ஓட்ட ஆப்பங்கிற எந்த ஆப்புங்கிற
ஆ ஆஹா,
ஓட்டாப்புன்னா உங்களுக்கு புரியாதா?
உனக்கு புரிஞ்சிருக்க எல்லா ஆப்பையும். ஏய் சிரிச்சவள.
ஏய் தெரியாதனால தானே சிரிக்கிறா,
ம்
ஆமா, உனக்கு என்ன சந்தேகம்?
சிரிச்சு சமாளிக்கிறா.
உள்ள எல்லாம் செக் பண்ணி விடுறான்னு கேக்குறியா?
ஆ
இப்போ அது முக்கொம்பு முக்கொம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சுற்றுலாத்தலம், சரியா?
ம் ம் ஆமா,
நம்ம மாலை போட்டு வந்திருக்கோம். மாலை போடாதவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல எத்தனை மரம் இருக்கு?
இது ஆயிரக்கணக்கான மரங்களே இருக்கிறது.
அப்ப ரெண்டாயிரம் ஜோடிக்கு இருப்பாங்க. அதனால தான் செக் பண்ணி விடுறாங்க.
ஓ ஓ ஓ
இதுதான் what happen.
வேற ஒண்ணும் இல்ல சாமி. என்னன்னு கேட்டீங்கன்னா, சுற்றுலாத்தலம் எல்லாருமே வரலாம் போகலாம், சரியாம்மா?
ஆ ம்
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, மத்தவங்களோட முகம் சுளிக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க நிறைய பேர்த்த வந்து பார்த்து பார்த்து விடுறாங்க. புரியுதா?
பக்தி மயமா இன்னைக்கு நம்ம வந்திருக்கறனால உள்ள வந்துட்டோம்.
மக்களோட பாதுகாப்புக்காக.
அது மட்டும் இல்லாம சுத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு இயற்கை சுத்தி பார்க்கணும்னு நினைச்சு வரவங்க வருவாங்க. ஜோடியா வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்ட்டு வரவங்க வருவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மனிதர்களை தாண்டி இங்க நிறைய ஜீவராசி, இப்ப நம்ம குரங்கெல்லாம் பார்த்தோங்களா, நிறைய விளையாண்டுட்டு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
கிளிங்க பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு கிளிங்க பார்த்தோம் அந்த இடத்துல நிறைய இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இங்க இருக்கிறதுனால மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம விலங்குகள் சம்பந்தப்பட்ட யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது.
ஓ wow, very nice, fantastic.
ஆமா, இடத்த வந்து சுத்தமா பாத்துக்கணுங்கிறத சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றதை நம்ம கேட்கணுமா இல்லையா?
ஆமாங்க
கண்டிப்பா கேட்கணும்.
அதெல்லாம் வந்து எங்களை மாதிரி கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடியவங்க, நம்மள மாதிரி சில பேர்
நம்மள மாதிரி.
ஆ ஆமாங்களா?
அந்த இருடி ஒரு நிமிஷம். ஆமா, இங்க பாரு. என்ன அந்த மாதிரி வாழக்கூடியவங்களுக்கு அது ஒரு வாரத்துல புரிஞ்சுக்குவாங்க.
ம் ஆ ஆ சரி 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 விடு.
மஞ்சள் கலர் சீலையும் ஊதா கலர் பார்டர் வச்சு சிவப்பு கலர் சீலை கட்டி தலையில நம்மளை பேச விட மாட்டாங்க.
நீ என்னமோ பேசு, நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன்.
பேசவே விட மாட்டேன்.
நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன். இங்க ரெண்டு மூணு திரிஞ்சிட்டு இருந்துச்சு பாத்தியா?
ஆறு
உன்னை மாதிரியே.
என்ன மாதிரின்னா
சிரிக்காம சொல்லுடி. ஐயோ
நாம கூட பிஸ்கெட் கொடுக்கல செல்லக்கிற காலையில.
ஆறு சொல்றா
குரங்கு குரங்கு.
குரங்கு. அதுக்கு மறுபேர் வச்சு ஆஞ்சநேயர்னு சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருக்கிறாங்க பசங்க ஏகப்பட்ட பேர். எனக்கெல்லாம் உனக்கு ஆறு இருக்கவே
நான் ஆஞ்சநேயரை சொல்லமா,
அரமனை கடாவட்ட தள்ளி இருந்துக்கிட்டு நாடா போலாம் அந்த பக்கம்.
கேட்டியாடி?
ஆமா,
கேட்க வந்ததுக்கு ஒண்ணு.
சம்பளம் எப்ப தருவாங்க?
அவ எப்பயுமே அப்படித்தானே.
சம்பளம் என்ன?
சம்பளம் கொடுப்பாங்க, வாங்கினா பிஸ்கெட் வாங்கி தரேன், ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், தின்னுட்டு கிளம்பு.
கடலை மிட்டாய் தீந்தே போச்சு.
இங்கேயாச்சும் இங்கேயாச்சும் நீ நிம்மதியா இருக்க வை போ.
அம்மே, கடலை மிட்டாய் தீர்ந்து போச்சு வீட்டுல.
கடலை மிட்டாய் தீர்ந்துச்சுன்னா உங்க பாக்கியாக்கா கழுத்துல செயின் போட்டுக்கிற பாருங்க ஆன்ட்டி, அந்த செயினை கொண்டு போய் அடமான கடையில் வச்சு கடலை மிட்டாயி உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடு போ.
ம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அதை. ம்
என்னை ஆளை விடு, கிளம்பு.
நான் வந்து தூய்மை பணியில வந்து இறங்கிட்டேன். கிளம்பு.
என்னடி பண்ணி?
என்ன படி என்ன படி போகல.
ஆ? இன்னும் நீங்க போலையா அப்போ? தூய்மை
என்ன படி
இல்ல, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்துருச்சு.
தூய்மை பணி எப்படி வந்துச்சு உனக்கு?
ஒரு மாதிரி
ஒண்ணு வரல, எங்களுக்கு வரல, எல்லாருமே கமெண்ட்ல கேட்பாங்க.
ம்.
அதை நாங்க திருத்தறதுக்காக தான் உள்ள வந்தோம். ஃப்ளோல வந்துருச்சு. அதை நம்ம பார்த்துக்கலாம். அன்பு உறவுகளே, நம்ம எல்லாருமே இப்போ வந்து எங்க இருக்கோம்னா முக்கொம்பு வந்திருக்கோம். பாத யாத்திரை நடந்து வர்றதுக்காக இங்க வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கொம்புல இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்க அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு முக்கொம்புல வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒரு அன்னதானம் பண்ணிடுவாங்க, டிஃபன் பண்ணிடுவாங்க. மதியமா சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே ரெடி ஆகி அதுக்கப்புறமா முக்கொம்பை தாண்டி இந்த பக்கம், அதாவது நம்ம கரூர் விட்டு திருச்சி வர வழியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து முக்கம்புன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் போடி, இந்த பக்கம் இந்த பக்கம் ஆற்றை தாண்டி இங்கிட்டு போனோம்னு வந்து பார்த்தீங்கன்னா வாத்தலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சேலம் டு திருச்சி போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா வாத்தலைன்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டாப்.
அவளே போடி அந்த பக்கம்.
அது வழியாக நடந்து அப்படியே நொச்சியம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தாங்கன்னா மண்ணச்சநல்லூர். அதை தாண்டி கோயிலுக்கு சனிக்கிழமை காலையில், அதாவது இருபத்தி நாலாம் தேதி காலையில் எல்லாருமே தெப்பக்குளத்துக்கு வந்திருக்கோம், வந்துருவோம். அன்பு உறவுகள், நீங்கள் எல்லாரும் யாராக இருந்தாலும் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம kovai meera family மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரூர்லேருந்து நம்மளை கூட்டிகிட்டு வரவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியத்தம்மா, அவங்க மூலியமாக தான் நம்ம ஒரு பத்து வருஷமாக நாங்கள் வந்துட்டு இருக்கோம். அதை தாண்டி எங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன நினச்சி வராங்களோ அத்தனையுமே அந்த நல்ல காரியங்கள் அத்தனை நல்ல விஷயங்கள் அத்தனையுமே அந்த சமயபுரத்தா எல்லாத்துக்கும் கைகால சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சிருக்கணும்னு சொல்லி நான் கும்புற மதுரகாளிகிட்ட வேண்டிக்கிறேம்மா. நீங்களும் எல்லாருமே கண்டிப்பாக வேண்டிக்கிங்க. அந்த ஆத்தா உங்களுக்கு எல்லாம் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அறுபது வயசு உள்ளவங்களும் நடந்து வராங்க. எங்களாலே கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கிறோம், நடக்க முடியலன்னா ஒரு கார் ஏறி கூட வந்துடுறோம். ஆனால் குழந்தைங்க பசங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராக்கியமாக நம்ம இந்த இடத்துக்கு நடந்தே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க போகிறது மட்டும் இல்லாமல் யாராவது சோறு, அதாவது பார்த்தீங்கன்னா சரி நம்ம உட்காந்துக்கலாம் அப்படிங்கும்போது கூட இல்லை வாங்கம்மா நாங்கள் இருக்கிறோம் வாங்க போகலான்னு சொல்லி ஒரு பேச்சு தண்ணி கொடுத்து ஒரு இப்போ ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குது இல்லையாம்மா?
உண்மைதான்
கண்டிப்பாமா.
ஆமாம்.
பாக்கியா.
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனி நம்ம குளிச்சுட்டு சாப்பிட போகணும். அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு வீடியோ. தம்பி வாங்க, வாங்கம்மா.
Boys come on come on.
Come on come on.
உங்கள் பேர் என்ன சாமி?
Karthik.
வேகமாக சொல்லணும்.
என் பேர் கார்த்திக்.
எங்க இருந்து வரீங்க?
கரூர்ல இருந்து காந்திகிராமம்.
இது எத்தனை இது எத்தனாவது வருஷம் சாமி?
இது ரெண்டாவது வருஷம்.
சவுண்டா பேசுகிற தங்கம்.
ரெண்டாவது வருஷம்.
ஆமா, ரெண்டாவது வருஷம். ஓகேம்மா. நீங்க வாங்க தங்கம். உங்க பேருமா?
திசுன்.
நில்லு சாமி, வா வா. நீங்க என்ன ஊருமா?
நான் காந்திகிராமம்.
எத்தனை வருஷமா வரீங்க?
நான் அஞ்சு வருஷமா இருக்கேன்.
அஞ்சு வருஷமா. தம்பி வாம்மா. ஒவ்வொருத்தர வாங்க. உங்க பேருமா?
வெங்கடேஷ்.
எத்தனை வருஷமா வரீங்க?
ஃபர்ஸ்ட்
இதான் ஃபர்ஸ்ட் வருஷம். நீங்க தங்கம்?
நவீன்.
இது எத்தனாவது வருஷமா வரீங்க?
ஃபர்ஸ்ட்
இது ஃபர்ஸ்ட். வாங்க தங்கம். உங்க பேருமா?
மணிவேல்.
மணிவேல். நீங்க?
மூணாவது
மூணாவது வருஷம். பாத்தீங்களா? இப்ப நான் சொன்னது எல்லாமே இவங்க தான். வாங்க தங்கம், இப்படி வந்துருங்க. வா சாமி, அம்மா வாங்க. வந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய உறவுகள் எல்லாருமே நம்மளோட வீடியோவை பார்த்துருக்காங்க.
நம்ம எல்லாம் பத்து வருஷம் கையெழுத்து.
நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, வந்த இடத்துல நிறைய உறவுகளை நம்ம பார்த்தோம். பார்த்த இடத்துல நம்ம கோவை மீரா ஃபேமிலியை பார்த்தவங்க நிறைய பேர் வந்து அம்மா உங்க வீடியோவில் நாங்கள் பார்த்துருக்கோம், மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க தங்க மாமா
வாங்கம்மா, வாங்க, எல்லாரும் வாங்க.
வாமா வாமா.
வந்த இடத்துல எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இதை தாண்டி நிறைய இன்னும் வீடியோக்குள்ள வராதவங்க உறவுகள் எல்லாருமே எல்லாருமே இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
முடியாங்க முடியாங்க முடியாங்க.
எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு, ஏன்னா படைக்கு பிந்திக்கணும் பந்திக்கு முந்திக்கணும் இல்லைங்களா? அதில் வந்த இடத்துல நிறைய பேர் எல்லாம் வந்திருப்பாங்க. அதனால ஒருத்தர் கிடைச்சிருக்கும், கிடைக்காம இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் போடக்கூடியவங்க, அது நாங்களா இருந்தாலும் சரி மற்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்க தன்னோட வேண்டுதலுக்காக அன்னதானம் போடுவாங்க. போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நிறைய பேர்த்த அவங்களால கவனிக்க முடியாது. வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நினைக்கும் போது எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு போகும்போது கடைசியில ரெண்டு மூணு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ சாப்பாடு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சாப்பாடை பரிமாறக்கூடியவங்க, அன்னதானத்தை வழங்கக்கூடியவங்களுக்கு இவ்வளவு பேத்துக்கு நம்ம சாப்பாடு போட்டுட்டோமே, கடைசியில ரெண்டு பேத்துக்கு இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு சங்கடம் பொறுத்து அந்த மாதிரி இருந்துருவாங்க. அந்த சூழ்நிலைக்கு தான் எல்லாருமே போய் டக்கு டக்குன்னு போய் உட்காந்து சாப்பிட்டோம்னா அவங்க மனசும் கஷ்டப்படுத்தாம நம்ம டீம் எப்படி வந்தோமோ அதே மாதிரி எல்லாரும் ஒத்துழைச்சு அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் எல்லாம் குளிச்சுட்டு நேரத்தை டிஃபன் சாப்பிட எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அன்பு உறவுகளை தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
இல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.